பழுக்கிற ஸ்டேஜ் பக்கமாக வந்துருச்சு. பாருங்களேன் மாங்காய், பாருங்களேன் மாங்காய், பாருங்க மாங்காய் அப்படி பாருங்க கையிலே இருக்குது. அந்த மலை பாருங்களேன் பயங்கரமாக தெரியுது. அப்படியே வண்டியில் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறது தான் ஊருக்கு. ஸோ ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my YouTube channel. So actually எல்லா ஃபேமிலியும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் அறுவடை பண்ண போகிறோங்க. ஸோ அங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்குதா தெரியுதுங்களா? ஸோ அந்த மரமும் அது பக்கத்தில் இருக்க சின்ன மரமும் பார்த்தீங்கன்னா முன்னையே ஃபுல்லாக அறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்க. ஒரு வால் மாங்காய் மரம், ஸோ அடுத்தது அந்தாண்ட ஒரு குண்டு மாங்காய் மரம் இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக அறுத்து எடுத்துகிட்டு போக போகிறோம் மாங்காவை. ஸோ அதுக்கு தான் இப்போ கிளம்பி அப்படியே போயிட்டுருக்குங்க. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சோளக்காடு தான், முச்சோளக்காடு பாருங்க காஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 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 மாதம் இல்லை இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது இதுவும் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். முத்து சோளம். ஸோ மக்கா சோளம்னு சொல்லுவாங்க ஒரு இடத்த ஒவ்வொரு ஏரியாவில். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா முத்து சோளம்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோதாங்க, மரத்துக்கு பக்கமாக போயிட்டோம். ஸோ வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பாருங்க, இங்கேருந்து பார்க்குறது அந்த மலை பயங்கரமாக தெரியுது. இருங்க அந்த மலையை காமிக்கிறேன். ஸோ மலை பயங்கரமாக தெரியுதுல்ல, இந்தாண்ட ஒழுங்காக தெரியல, அந்த மரம் மறைச்சிச்சு. இங்கே பாருங்க, அதான் அந்த மரம் தான் பார்த்தீங்களா? மாங்காய் பயங்கரமாக தெரியுதா? ஸோ நல்லா திரண்டு போய் காய் நல்லா பழுக்கிற ஸ்டேஜ் பக்கமாக வந்துருச்சு. அங்கே பாருங்கள், அந்த சிவப்பு சிவப்பாக தெரியுதுல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிச்சு போட்டால் ஒரு நாலஞ்சு நாளில் பழுத்துக்கும். ஸோ இது வால் மாங்காய் மரங்க. ஸோ இது வால் மாங்காய். அப்படியே அந்தாண்ட போனீங்கன்னா அது குண்டு மாங்காய். ஸோ ஆக்சுவலி இது பெங்களூர் காயின்னு இன்னொரு பேர் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய். இதுவும் பார்த்தீங்கன்னா செவந்துக்குச்சு, ஆனால் இது இன்னும் பழுக்கலைங்க. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குதா? டட்டட்டன் டட்டட்டன். ஆனால் பழம் இல்லை, ஆனால் காயாக இருக்குது. செந்தூரா மாங்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மொசை எறும்பு தான் அதிகமாக இருக்குது. ஏறி பறிக்கிறது காட்டி தான் போதும் போதும்னு ஆகிடும். கிணறு பக்கமாக வந்துட்டோம். இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலாமே தண்ணின்னு தண்ணி கிடக்கும். அங்கே அதை காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், தண்ணி மேலாமே இருக்குது. எல்லாம் பாசானா இருக்குது, அதனால தான் ஒழுங்காக தெரில. ஸோ இந்தாண்ட ஓட போகுதுல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கொஞ்சம் மேலாமே கிடக்கும். ஓடையில் நான் தண்ணி போயிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ மழை இல்லாதனால தான் ஓடல. ஃபுல்லாக அந்த மேலே அந்த காஞ்சி போயிருக்குதுல்ல, ஸோ அது வரலும் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்தது. இங்கே பாருங்களேன் மாங்காய் மரத்தை ஃபுல்லாக கொடியாக இருக்குது.
என்னென்ன ஒரு புளிய மரம் இருக்குதுங்க, பயங்கரமாக பெருசாக இருக்குது. ஸோ அதுக்கு அடியில் போய் பார்க்கலாம், பயங்கரமாக நெயிலாக இருக்கும். ஸோ இந்தான ஃபுல்லாகவே புதராக இருக்குது. ஸோ அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் மாங்காய் பறிக்கணும். ஏன்னா கீழே வந்துன்னா எடுக்க முடியாது, அது இல்லாமல் பூச்சி புழு இருக்குங்க. அதனால தான் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா சுற்றி ஒண்டியும் இந்த மாங்காய் மரத்தை சுற்றி ஒண்டியும் பெரிய செடியெல்லாம் பிடுங்கி விட்டால் போதும். இதுதான் அந்த ஓடை பாருங்களேன். ஸோ இந்த மொசையரும்பு தொல்லை தான் தாங்க முடியல பாருங்க, போட்டு கடி கடின்னு கடிக்குது. சி ஃபுல்லாகவே மொசையரும்பாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே ஒரு கூடு இருக்குது பாருங்க, நிறையா கூடு இருக்குது. பச்சை பசேர்னு இருக்குது. இப்போ தான் பூ வைக்கிது. மரம் பாருங்க, சூரிய ஒளி அடிக்குது அப்படியே. இந்த மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படியே பெருசாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், தெரியுதா? அப்படியே கீழே காமிக்கிறேன், பயங்கரமாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு காற்றடிக்குது. ஸோ அங்கே கொஞ்சம் அந்த செடி கிடிலாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் போய் அறுவடை பண்ணுற வேலை தான். இங்கே பாருங்க, நாட்டு மாடு இருக்குது, காமிக்கிறேன். நம்மளை பார்க்குது. இங்கே பாருங்க, பசு மாடு தான் நம்மளை பார்க்குது. ஒன்று படுத்துருக்குது. அது வந்து ஜ காளை மாடு ஜல்லிக்கட்டுன்னு நினைக்கிறேன். இந்த அங்கே ஒன்று இருக்குது ரெண்டாவதா. ஸோ இது பசு மாடுங்க. எல்லாம் பார்க்குது வித்தா வித்தானே. என்னங்க இது எந்திரிச்சிச்சு வந்துருமோ? எப்பா கொம்பு பாருங்களேன் இந்த மாட்டுக்கு, பயங்கரமாக இருக்குது. இங்கே அது பாருங்க வருது, கிட்ட கட்டி இருக்குது. Okay bye. Actually அப்படியே ஓடையில் இறங்கி நம்ம அந்தாண்ட போகலாம். ஓடையில் இறங்கி வச்சு பாம்புலாம் இருக்கும், பார்த்து தான் இருக்கணும் இந்த இடத்துல. இங்கே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது கல்லுக்கிட்டு. பாருங்களேன், ஆப்போசிட்லேருந்து தான் வரும் இந்த பக்கம் தண்ணி. அமைதியாக இருக்குதுங்க. அப்படியே மேலே ஏறலாமா? பயமாக தான் இருக்குது இந்த கல்லுக்கிட்ட பார்த்தா. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது கல்லுக்கிட்டு. அப்படியே மேலே ஏறலாம். Step one, step two, step three.
பாஞ்சு வாடான் சுத்தம் பண்ணங்காட்டி நீ வந்துட்டு இருக்கிற கார்த்தி.
இதுமா சுத்தம் பண்ணுறீங்க?
ஆமாம், அந்த பக்கம் பக்கம் எப்படி பாரு கார்த்தி.
இந்த பக்கம் ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. இது பாருங்க பழமாது சும்மா லைட்டாக இந்த சைடு வந்து நல்லா அமுங்குது. பார்க்கலாம், அறுத்து பார்க்கலாம். இங்கே போட்டு விடு. இது இது கால் பூரா கடிக்குது. நம்ம எது இப்போ வீடியோவில் காமிக்கணும்னு பார்த்தா எல்லாம் கெட்டு போய் தான் இருக்குது. ஸோ சேடு. சரி போ, நான் பழுத்து கெட்டு போய் கிடக்குது. தள்ளி விடியோ.
முன்ன இருந்தது கூட கொஞ்சம் கெட்டு போன மாதிரி லைட்டாக இருந்தது, அதை தூக்கி போட்டேன். இது பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து நல்லா பழுத்து போய் விழுந்தது. பை எவ்வளோ செடியாக இருந்தது, புதரா சுத்தம் பண்ணியாச்சு. நான் பண்ணல, அவங்க பண்ணாங்க. வெற்றிகரமாக மாங்காய் அறுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கொக்கி செல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப மேலே இருக்க மாங்காய்லாம் இதெல்லாம் இருக்கிறது. ஸோ கீழே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஐயோ மரத்தில் மாட்டுது. அப்படியே கையிலே பிச்சு போடலாம். அப்படியே கீழே எட்டுற துண்டு அப்படி பிச்சு பிச்சு நான் காட்டில் உரமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மேலே எட்டாத்தெல்லாம் மேலே ஏறி பார்க்கலாம், இல்லைன்னா கீழே இருந்து இந்த கொக்கி சேலை வச்சு தான் இருக்கணும். மொசருமுங்க பாருங்களேன். ஐயோ கீழே பார்த்தீங்கன்னா பெரிய மொசரும்பு கூடு இருக்குது, அதை கலைக்க வேணாம். இங்கே ஒரே ஒரு மாங்காய் தான் இருக்குது, அதை பிக்கிறதுக்காட்டியும் கையெல்லாம் எறிவிடுமே.
இரு, அவன் கிளம்பிக்கிறான். ஏறியா கொட்டுற மாதிரி நீ எடுத்துட்டு இப்போ எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் போ, நிறுத்தி வச்சுருவோம்.
ஆக்சுவலி மேலே மரத்து மேலே தாங்க இருக்கும். மொசரும்பு பயங்கரமாக கடிக்குது பாருங்க, இவ்வளோ ஹைட்டில் இருக்கும். நவருக்கா மேலே வந்துட்டோங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது. மேலே அறுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம இந்த வால் மாங்காவில் அப்படியே கீழே தோண்டி அப்படியே கையிலே பறிக்கலாம். பாருங்களேன் மாங்காய், கிளி மாங்காய் பயங்கரமாக இருக்குதா பாருங்களேன். மாங்காய் பயங்கரமாக இருக்கா பார்த்தீங்களா? மாங்காய் எவ்வளோ பெரிய மாங்காய், கிட்டத்தட்ட இதே ஒரு இரநூத்தம்பது கிராம் வரும்னு நினைக்கிறேன். என்னாச்சு?
அதாவது பெங்களூர் காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டேன். ஸோ அப்படியே விற்கிறதா இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஹீட்டில் இருக்குன்னு. மாங்காய் அப்படி பாருங்க, கையிலே இருக்குது. சரிங்க, மொபைலில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்ணா இருக்கா? ம், இங்கே பாருங்க, குத்து குத்தா. அது பார்த்துட்டேன் ஃபஸ்ட்டு. எத்த சொட்டு காய் இருக்குது. எறும்பு மேலே தான் அதிகமாக வருது. ஸோ ஒரு கையில் ஃபோனை பிடிச்சி எடுக்கிறேன், தான் அறுக்க முடியல. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சாக்கில் கொஞ்சோண்டு இருக்கும், இன்னும் கொஞ்சம் கீழே பொறுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே கிளம்புறதான். மாங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அறுவடை பண்ணி, அதாவது பறித்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பாய் ஃபேமே. ஓம் நமச்சிவாய். ஸோ அந்த மலை பாருங்களேன், பயங்கரமாக தெரியுது. ஸோ ஃபேமே, மாங்காய் மூட்டையை தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கிட்ட போகிறேன். அவ்வளோதான். அப்படியே வீட்டுக்கிட்ட போய் அப்படியே வண்டியில் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறது தான் ஊருக்கு.